இந்தியாவில் போர்ச்சுகீசிய குடியேற்றங்கள் பாடத்தில் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நீல நீர் கொள்கை, Bluewaterpolicy. இந்த நீல நீர் கொள்கை அப்படிங்கிறது போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய கடல்சார் ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக இந்திய பெருங்கடலில் அவர்களுடைய கடற்படை வலிமையை பயன்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. இது அறிமுகப்படுத்தினவர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அப்படிங்கிற போர்ச்சுகீசிய கவர்னர். இது வந்து நீங்கள் டூ மார்க்ஸ் கொஷின், அதாவது ரெண்டு மார்க் கேள்வியில் வரக்கூடியது. நீல நீர் கொள்கை என்பது போர்ச்சுகீசியர்களின் கடல்சார் ஆதிக்கத்தை நிலைநாட்ட இந்திய பெருங்கடலில் கடற்படை வலிமையை பயன்படுத்தி வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் ஒரு கொள்கையாகும். பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா எனும் போர்ச்சுகீசிய ஆளுநர் இந்த கொள்கையை அறிமுகப்படுத்தினார். இதன் மூலமாக அவர்கள் போர்ச்சுகீசியர்கள் தங்களுடைய வணிகத்தை உறுதிப்படுத்தினார்கள் சொல்லலாம்.